சவுதி அரேபியாவுக்கு விசிட் விசாவில் தங்களுடைய ஃபேமிலியை அழைச்சிட்டு வருவீங்க. அவங்களுக்கு விசிட் விசாவில் உள்ளே வந்தவொடனே தொண்ணூறு நாள் இப்போ கிடச்சிட்ருக்கு சிங்கிள் என்ட்ரியில். அவங்களுக்கு தொண்ணூறு நாள் முடிஞ்ச உடனே எக்ஸ்டென்ஷன் கிடச்சிட்ருக்கு. அந்த எக்ஸ்டென்ஷன் எப்படி பண்ணுறது அப்படின்றத அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மொத்தம் நாலு ஸ்டெப்பு. முதல்ல மெசேஜ் வரணும், ரெண்டாவது வந்து பார்டர் நம்பரில் நூறு ரியால் பே பண்ணணும், மூணாவது வந்து இன்சூரன்ஸ் எடுக்கணும், நாலாவது அப்ஷரில் போய் நம்ம ரினியூவல் பண்ணணும். இந்த நாலு ஸ்டெப்பு தான். மொத்தம் நாலு ஸ்டெப்பு. முதல்ல நமக்கு வந்து தொண்ணூறு நாள் முடிகிறதுக்கு ஏழு நாளைக்கு இருக்கிறப்போ நமக்கு ஒரு மெசேஜ் வரும். அந்த மெசேஜ் எப்படின்றத உங்களுக்கு ஸ்க்ரீனில் காமிக்கிறேன். இந்த மெசேஜ் வந்த பிறகு நம்ம என்ன செய்யணும்னு சொன்னாக்கா, ரெண்டாவது ஸ்டெப் வந்து பார்டர் நம்பரில் நூறு ரியால் பே பண்ணணும். இதில் வந்து நெட் பேங்கிங் உங்களுக்கு வந்து ப்ரௌசிங்கில் போய் உங்கள் என்ன பேங்கிங் வச்சுருக்கீங்களோ அதில் போய் டேரெக்டாக பே பண்ணலாம். அப்படி இல்லைன்னா மொபைல் ஆப்பில் அல்ராஜி, என்சிபி என்ன நீங்கள் அக்கௌண்ட் வச்சுருக்கீங்களோ அதில் போய் நீங்கள் பே பண்ணலாம். இப்போ நம்ம வந்து பார்டர் நம்பரில் நூறு ரியால் அல்ராஜி பேங்க்கில் ஆப்பில் போய் நம்ம பே பண்ண போகிறோம். உங்கள் மொபைல் ஆப்பில் நான் அல்ராஜி ஓப்பன் பண்ணுறேன். எல்லா பேங்க்லையும் சேம் சேமாக தான் இருக்கும். அல்ராஜி அப்ளிகேஷன் ஓப்பன் பண்ணிவிட்டு நீங்கள் யூசர் நேம் பாஸ்வேர்டு கொடுத்து லாகின் பண்ணிடுங்க. இது அப்படியே கீழே ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னு சொன்னாக்கா கவர்மெண்ட் பேமெண்ட்டு இதை கிளிக் பண்ணுங்கள். இல்லை கடைசியாக உள்ள ரெசிடென்ட் சர்வீஸு, வேறு எந்த பேங்க்கில் நீங்கள் அக்கௌண்ட் வச்சுருந்தாலும் சேம் இதே தான் இருக்கும். கவர்மெண்ட் சர்வீஸில் போய்ட்டு கவர்மெண்ட் பேமெண்ட்டில் போய்ட்டு ரெசிடென்ட் சர்வீஸ் இல்லை ஃபஸ்ட்டு உள்ள extend visa, extend visitor visa இதை கிளிக் பண்ணுங்கள். இதில் பார்டர் நம்பர், இந்த பார்டர் நம்பர் பார்த்துன்னு சொன்னாக்கா நம்ம அப்ஷரில் இருக்கும். அப்ஷரில் உள்ளே போனோன்னு சொன்னாக்கா நம்ம பார்டர் நம்பர் அதில் இருக்கும். அந்த இதில் நம்ம வந்து டைப் பண்ண வேண்டியது தான். அந்த நம்பர் எடுத்து அதில் நேம் வரும். நம்ம பார்டர் நம்பர் டைப் டைப் பண்ணி முடிஞ்ச உடனே அந்த நேம் ஒன்ஸ் செக் பண்ணிவிட்டு நீங்கள் பே பண்ணிடுங்க. அதே போல் எத்தனை பேர் இருக்காங்களோ அதை ஃபுல்லாக நீங்கள் டைப் பண்ணிக்கிங்க. மூணாவது ஸ்டெப்பு, நம்ம வந்து இன்சூரன்ஸ் வந்து நிறைய கம்பெனி இருக்குது. உதாரணத்துக்கு அல்ராஜி தக்ஃபுல், அதே போல் அரேபியன் ஷீல்டு, அதே போல் இன்னும் நிறையா கம்பெனி இருக்குது. இப்போ நாம் இன்றைக்கி எதில் இன்சூரன்ஸ் போட போகிறோம்னு சொன்னாக்கா அரேபியன் ஷீல்டு. நம்ம வந்து அந்த லிங்க்கு பார்த்தோன்னு சொன்னாக்கா நம்முடைய யூடியூப்பில் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். அதே போல் ஃபேஸ்புக்கில் ஃபஸ்ட் கமெண்டில் இருக்கும். அதை நீங்கள் கிளிக் பண்ணீங்கன்னு சொன்னாக்கா நேரடியாக இந்த லிங்க் வந்துடும். இந்த லிங்க் ஓப்பன் ஆகணுன்னா இந்த பேஜ் தான் வரும். Passport number, visa number. முதல்ல பாஸ்போர்ட் நம்பரை டைப் பண்ணிடுங்க.
அடுத்தது விசா நம்பரு கிளிக் பண்ணிட்டு நெக்ஸ்ட்டு கொடுங்க. இதை கொடுத்த கொடுத்தோடனே நமக்கு நேம் வரும். அந்த நேம்லாம் செக் பண்ணிக்கிங்க. இதில் நம்ம வந்து பார்டர் நம்பரை டைப் பண்ணணும். இதை வந்து நைன்ட்டி டேஸு செலக்ட் பண்ணிக்கோங்க. எக்ஸ்பைரி டேட் வந்து போடணும். அது அப்ஷரில் என்ன இருக்கோ அந்த தேதி தான் போடணும். அடுத்தது மொபைல் நம்பரு, அடுத்தது மெயில் ஐடி டைப் பண்ணி முடிச்சுட்டு இதை டிக் பண்ணிட்டு நெக்ஸ்ட்டு கொடுத்துருங்க. இதில் வந்து இருபத்தி மூணு ரியால் பே பண்ணணும். ஆன்லைன் பேமெண்ட்டை கிளிக் பண்ணிடுங்க. ப்ரொசீட் டு பே. இதை கிளிக் பண்ணி முடிஞ்ச உடனே உங்கள் இமெயில் ஐடிக்கு ஒரு ஓடிபி போகும். அந்த நம்பரை இதில் டைப் பண்ணுங்கள். கொடுத்த உடனே உங்களுக்கு வந்து ஓடிபி வரும், மொபைல்லேயும் வரும், மெயில் ஐடியில் வரும். அதுக்கப்புறம் அதை டைப் பண்ணிடுங்க. கார்டு டீட்டெயில்ஸ் கொடுத்த பிறகு உங்களுக்கு ஓடிபி வரும். அந்த ஓடிபியை டைப் பண்ணணும். இதனுடைய கன்ஃபர்மேஷன் இன்சூரன்ஸ் வந்து உங்களுடைய மெயில் ஐடிக்கு வந்திருக்கும். இன்சூரன்ஸ் பே பண்ணியாச்சு. உங்களுக்கு எத்தனை பேர் நீங்கள் உங்களுக்கு கீழே இருக்காங்களோ அவங்க எல்லாத்துக்குமே இதே மாதிரி ஒவ்வொருத்தவங்களுக்காக இன்சூரன்ஸ் பே பண்ணி முடிஞ்சிருங்க. அதன் பிறகு நம்ம அப்ஷரில் போய் ரினியூல் பண்ணணும். அடுத்தது ஃபோர்த்து ஸ்டெப்பு, அப்ஷரில் போய் நம்ம எக்ஸ்டெண்ட் பண்ணணும். அப்ளிகேஷன் ஓப்பன் பண்ணிக்கிங்க. ஓப்பன் பண்ணி முடிஞ்சோடனே அதை கடைசியில் உள்ள இந்த அதர் சர்வீஸை கிளிக் பண்ணிக்கங்க. இதை கீழே வந்தீங்கன்னு சொன்னால் மேனேஜ் விசிட் விசா இதை கிளிக் பண்ணுங்கள். இதில் வந்து நமக்கு வந்து ஃபேமிலியில் எத்தனை பேர் இருக்காங்களோ அவங்களுடைய நேம் காமிக்கும். அதில் வந்து செலக்ட் பண்ணிவிட்டு இந்த எக்ஸ்டெண்ட் விசிட் விசா இதை கிளிக் பண்ணுங்கள். அப்படி கீழே ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னு சொன்னாக்கா இந்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனையும் டிக் பண்ணிடுங்க. டிக் பண்ணிவிட்டு எக்ஸ்டெண்ட் விசிட் விசா இதை கிளிக் பண்ணுங்கள். இல்லை ஓடிபி போகும். அந்த ஓடிபி என்ட்ரு பண்ண உடனே உங்களுக்கு வந்து விசா எக்ஸ்டெண்ட் ஆகிடும். இந்த இதில் பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டாவது பேர் கொடுக்கும்போது இந்த இன்சூரன்ஸ் ஒன்றும் போடலன்னு வருது. இதில் நீங்கள் என்ன செய்யணும்னா சம்டைம் வந்து விசா இன்சூரன்ஸ் விசா இன்சூரன்ஸ் வந்து ஆக்டிவ் ஆகிறதுக்கு த்ரீ ஹவர்ஸ் ஃபோர் ஹவர்ஸ் ஆகும். சம்டைம் ஒன் டே கூட ஆகும். அது வந்து இன்சூரன்ஸ் ஆக்டிவ் ஆன பிறகு திரும்ப நீங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணுங்கள். இன்சூரன்ஸ் ஆக்டிவ் ஆன பிறகு நீங்கள் அதே போல் தான் ஆப்ஷனில் உள்ளே போயிட்டு நீங்கள் எக்ஸ்டெண்ட் கொடுத்தீங்கன்னு சொன்னாக்கா அது வந்து எக்ஸ்டெண்ட் ஆகிருக்கும். அதுக்கப்புறம் டேட்டை நீங்கள் செக் பண்ணிங்கனாக்கா டேட்டும் வந்து த்ரீ மந்த்துக்கு மாறி இருக்கும். அவ்வளோதான். இது சம்மந்தமான வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா நீங்கள் கமெண்டில் தெரிவிங்க.